பாப்புலரான யூடியூபர் இர்ஃபான் தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத இப்போ அறிவிச்சதால அவருக்கு ஏழு வருஷம் வரை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யூடியூபர் இர்ஃபான் வெளிநாட்டுல பரிசோதனை செஞ்சு தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது, இதனுடைய ஜெண்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட யூடியூப் சேனல்ல ரீசெண்டா அறிவிச்சாரு. கிட்டத்தட்ட அந்த வீடியோவை இருபது லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. இந்த நிலையில தான் இர்ஃபான் கிட்ட விளக்கம் கேட்டு இப்போ சுகாதாரத்துறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கான். எப்பவுமே ஜெண்டர் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இவர் வெளிநாட்டுக்கு போய் தன்னோட ஒய்ஃப்க்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட யூடியூப் சேனலை அறிவிச்சிருக்காரு. இப்போ காவல்துறையிலையும் இவர் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாவும் இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு வெளியில வந்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல இப்போ வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏழு வருஷம் வரை அவங்களுக்கு ஜெயில் தண்டனை இருக்கு அப்படின்றது நடைமுறையில இருக்கிற ஒண்ணுதான். அதை இப்ப இர்ஃபான் செஞ்சதுனால அவருக்கும் இதே மாதிரி தண்டனை வழங்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. யூடியூப்ல உள்ளூர்ல இருந்து வெளிநாடு வர போயிட்டு அங்க கிடைக்கிற உணவுகளை எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அதை விமர்சனம் செஞ்சு வீடியோவா இவரு இப்போ டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு சோசியல் மீடியால ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஹசீஃபா அப்படின்ற பொண்ணு திருமணம் செஞ்சுக்கிட்ட இவரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இவரோட கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இவங்க கர்ப்பமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் துபாய்க்கு போய் தான் என்ன குழந்தை அப்படின்றத இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். இப்போ இதுதான் இவருக்கு சிக்கலாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாதிரியே நடந்துருச்சு.